சார் கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க, பேசுங்க.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்
சார் எனக்கு பித்தப்பையில கல் இருக்கு,
ஆ
14 mm இருக்கு. அது கரைக்க முடியுங்களா?
Definite 100%, not 99%, 100%. ஏன்னா சுகர் அதுன்னு பார்த்துக்கலாம்.
சுகரும் இருக்கு.
உங்களுக்கு வந்து பித்தப்பையில் கல் இருக்கிறத நிறைய
கல்
ஆமாங்க.
பேஷண்ட்டுக்கு வந்து கல்லை வந்து அக்குபஞ்சர் மூலமாக எடுத்துருக்குறோம். இதில் வந்து இங்கே சென்னையில் ஒரு அட்வொகேட் நம்முடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கார், ஹைகோர்ட் அட்வொகேட் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கல் இருந்திருக்கு. ஒரு கல் வந்து அவங்க அலோபதி ட்ரீட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
இன்னொரு கல் வந்து பார்த்தா அந்த டக்டில் இருக்குது, அந்த பைல் டக்டில் இருக்குது.
ஓ, ஹைடெக்ல. ம்
அங்கே இருந்துட்டு அடம் பிடிச்சிட்டு வரமாட்டேங்குது.
ம்
அப்புறம் வந்து அவருக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. எங்கள் அண்ணன், எங்கள் பிரதரோட அவர் கொலிக்குனால, hello brother, happy news brother, கல் வெளில வந்து பிரதர் அப்படிங்கிறாரு. எனக்கு கட்டிலாம் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க.
ஓ, காணும்.
பார்த்தாங்க அந்த கல்லை காணும், எங்கடா கல்லை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க.
ஓ, ம் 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 ஓ,
அதனால இது மாதிரி நிறைய பேருக்கு, இது ஒரு கேஸ் ஸ்டடி சொல்கிறேன், நிறைய பேருக்கு பித்தப்பையில் கல்லை வந்து எந்த விதமான ஆப்ரேஷனோ மருந்து மாத்திரையோ இல்லாமல் அக்குபஞ்சர் மூலமாக அதை கரைச்சி எடுக்க முடியும் உறுதியாக.
ம். ஸோ எடுத்தல் அப்படின்றது கரைத்தல் தானுங்களா ஐயா? அது ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று கரைஞ்சி வந்து பிரேக் ஆகி வந்துடும்.
ஓ ஓ ஓ. ஸோ அது இதற்கெல்லாம் எவ்வளவு காலம் எடுக்குங்க ஐயா நமக்கு?
அது 10 சிட்டிங், அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 10 சிட்டிங் பண்ணாலே போதுமானது.
ஓ, 10 செகண்ட். ஓ, பட்
10 சிட்டிங் பண்ணிட்டு நம்ம இப்போ இந்த கிட்னியில் கல் இருந்துச்சுன்னு சொன்னால் வரையிலே அவங்க பிடிச்சிருவாங்க, யூரினில் பிடிச்சி பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இதில் வந்து லிவரில், ஐ மீன் பித்தப்பையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் வரும், அது கண்டுபிடிக்க முடியாது.
பித்தப்பை. ம், முடியாது.
அதனால அவங்க ஸ்கேன் பண்ணி ஒரு 10 சிட்டிங் ஸ்கேன் பண்ணாங்கன்னா கல்லை காணும்.
ம் ம்.
வடிவேல் சொல்லுவார், எங்கட கல்லை காணும்னு சொல்லி, அது மாதிரி கணத்தை காணுங்கிற மாதிரி அவங்க கல்லை காணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், கல்ல கிணற காணோன்ற மாதிரி கல்லை காணோம். ஆ ஆ. ஆனால் இந்த பித்தப்பை கல் அப்படின்றது பெண்களுக்கு பொதுவாக வரக்கூடிய பிரச்சனைகளாக தான் பார்க்கப்படுது. ஆனால் இப்போ எல்லா பெண்களுக்குமே ஒரு மிகப்பெரிய தீர்வா அக்குபங்சர்ல இதற்கு 100% நீங்க சொல்றீங்க, 100% தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
100 டெஃபினட்டா டெஃபினட்டா.
கண்டிப்பா நீங்க ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த காலர் இருக்காங்க, பேசுவோம் ஐயா.
So thank you.
வணக்கம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க
ஜெயிலாப்தீன்.
ஐயா. உங்க பெயர், எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வந்து ராயபுரம்
ராயபுரத்துல இருந்து பேசுங்க ஐயா. மருத்துவர்கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
சார். இது வந்து பைபாஸ் பண்ணவங்க, பைபாஸ் பண்ணவங்க கொஞ்சம் பண்ணிக்கலாமா சார்?
என்னங்க பைபாஸ்
பைபாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம்.
சரிங்க,
இல்லை, எனக்கு பைபாஸ் பண்ணியிருக்கேன்,
எவ்வளவு அடைப்பு இருக்கு?
பண்ணிருக்கீங்க. ஆ.
அதனால அக்குபஞ்சர் பண்ணிக்கலாமா?
டெஃபினட்டா பண்ணலாம். எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவும் கிடையாது. அக்குபஞ்சர் பண்றதுனால எந்த விதமான
ம்
ஆ
பிரச்சனையும் சைடு எஃபெக்ட் வராது. நீங்க ஆபரேஷன் பண்ணியிருந்தாலும் கூட இது, ஐ மீன் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம்.
ஆ
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு, ஐ மீன் அந்த பிரச்சனைக்கு உரிய அக்குபஞ்சர் புள்ளியை வந்து போடுவதன் மூலமாக உங்க பிரச்சனையை தீர்வு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ. சரி, உங்கள் இடம் எங்கே சார் பார்க்குறது?
புரியல
ஐயா கண்டிப்பா நீங்க ஐயாவை தொடர்பு கொள்வதற்கான எண்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 9443289665, 9443289665. இன்னொரு எண் நான் சொல்றேன், 9364151455, 9364151455. இந்த இரு எண்கள் ஏதேனும் ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஐயாவினுடைய விளக்கங்கள் விவரங்கள் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படும். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கண்டிப்பா ஐயாவை மீட் பண்ணலாம். அழைத்ததற்கு மிக்க நன்றி ஐயா. இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனை கேட்கும் பொழுது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமான ஒரு பொதுவான பிரச்சனையை பத்தி நான் உங்ககிட்ட கேட்க போறேன். முடி உதிர்தல். இது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கு. இந்த முடி உதிர்தல், வழுக்கை, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு அக்குபஞ்சர்ல தீர்வு உண்டுங்களா ஐயா?
ஆமாம். அதாவது இப்போ இந்த ஹேர் ஃபாலிங், அதாவது முடி கொட்டுதல், கொட்டுறதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது.
ம் ஆமா. ம்
அதாவது ஒன்று அந்த தண்ணி இருக்கலாம், அல்லது வந்து அவங்க போடுற ஷாம்பு இருக்கலாம், அல்லது வந்துட்டு அவங்களுடைய பாரம்பரியம், அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு முடி இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா, ஜீன் இருக்கலாம். ம்
இது மாதிரி பல காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த முடி உதிர்தலை தவிர்ப்பதற்கு 2 அக்குபஞ்சர் பாயிண்ட், 3, ஐ மீன் குறைஞ்சபட்சம் 2 அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் பண்ணாலே முதல்ல முடி உதிர்வது வந்து என்ன பண்ணணும் சொன்னால் குறையும்.
குறையும்.
அடுத்து முடி வளரவும் வைக்கலாம்.
ஓ.
அப்போ வந்து என்னன்னு சொன்னால் இப்போ இந்த ஹேர் இருக்கு இல்லையா, அந்த ஹேர் வளருவதற்கு என்ன தேவைன்னு சொன்னால் பிளட் சர்க்குலேஷன் தேவை, ரத்த ஓட்டம் தேவை.
ம் ம் ரத்த ஓட்டம்.
அதுக்கு சத்து வேணும்ல.
ஆமா.
அந்த ரத்தத்தில் எல்லா சத்துக்களும் இருக்க வேண்டும்.
ம் ம்
அப்போ சத்தான உணவுகள் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணாலே இந்த ஹேர் ஃபாலிங் உடனே குறையும்.
ஆ ஆ சரிங்க ஐயா.
ஓகேயா? அது மாதிரி நல்ல இது கிடைக்கும், நல்ல தீர்வு, அருமையான தீர்வு கிடைக்கும்.
ம் நல்ல தீர்வு இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றவங்க, மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த முடி உதிர்வுன்றது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு.
ஆமாம்
திருமணம் ஆகாம கூட நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், டெஃபினட்டா.
அவங்களுக்கு தீர்வு நிச்சயமா கொடுக்கலாம்.
இதில் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த முடி என்பது வந்து நம்முடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கிறது, முகத்துக்கு அழகை கொடுக்கக்கூடியது.
ம் ஆமா. ம் ம் ஆமா
இப்போ நீங்கள் பாருங்க, இந்த முடி இல்லாமல் ஒரு இமேஜின் பண்ணீங்களா எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ முடிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும், அழகு அதிகரிக்கும்.
ஆமா ஆமா. ம்
இது வந்து அதாவது நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு அடையாளம், இது ஒரு அடையாளம்.
அடையாளம். மிக சிறப்பா சொன்னீங்க ஐயா. அதை இயற்கையான முறையில எங்களுக்கு திருப்பி மீட்டெடுக்க முடியும் சொன்னதற்கு மிக்க நன்றி. ஒரு காலர் இருக்காங்க ஐயா, பேசிடலாம்.
என்ன? ஆமாம், டெஃபினட் டெஃபினட்டா.
வணக்கம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க.
திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க, முருகேசனுங்க.
முருகேசன் ஐயா, உங்க கேள்விகளை கேட்கலாம். உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டீங்களா?
ஆ, கம்மி பண்ணிட்டேங்க.
ஐயா கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
ஆ சார்
ம் பேசுங்க.
சொல்லுங்க சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க.
கை வந்து ரைட்டில் வச்சுட்டு தலைக்கு வச்சுட்டு தூங்கினோம்னா அப்படியே கை மறுபடியும் எடுக்க முடியலைங்க, வலியாகிட்டே இருக்குதுங்க, எடுக்கவே முடியலைங்க.
கை மரத்து போகுதா?
மறுபடியும் லைட்டாக கையை எடுத்து அப்புறமா சரி பண்ணி வச்சுக்கிட்டா நேராக வச்சுக்கிட்டா தான் சரியாகுதுங்க.
உங்களுடைய வயது என்ன?
வயது வந்து 45ங்க.
45. இப்போ இதில் ஜென்ரலாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 40 சர்க்கரை இருக்கா உங்களுக்கு?
ஆமாங்க. ம்
சர்க்கரை
இல்லைங்க சார், சக்கரை ப்ரெஷர்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
இல்லை இல்லை, வெரி குட், சூப்பர். இப்போ வந்து அதாவது என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், குண்டா இருப்பீங்களோ?
தைராய்டாக இருக்குங்க. கொஞ்சம் குண்டா இருக்குங்க சார், தொப்பை இருக்குங்க சார் லைட்டாக.
அது ரைட்டு தான். இப்போ என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து அந்த ஆஃப்டர் 40, 45, 50 அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளட் செல் வெசல்ஸ்லாம் கொஞ்சம் குறுகி இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படுக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அழுத்தம் கொடுப்பது நம்மளால் இந்த ரத்த ஓட்டம் வந்து குறைஞ்சி போயிடும்.
தடைப்படும். ம்
அப்போ வந்து இங்கே மரமறுத்து போயிடும், ஃபங்க்ஷன் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இதுதான் மிக முக்கியமான காரணம் அதுக்கு. இப்போ இந்த படுக்கத்தெல்லாம் ஒரு பிரச்சனை, அதனால் அந்த படுக்கத்தை பொசிஷனை மாற்றினாலே ஓரளவு நல்லாயிரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ரத்த குழாய்களை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு புள்ளிகள் இருக்கிறது. அந்த புள்ளிகளை ஒரு புள்ளியை அவருக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்களா இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலுக்கு கீழே இங்கே ஒரு பள்ளம் இருக்கும்.
ஆமா. ம் ஆமாங்க, இருக்கு.
இந்த நாடி பிடிச்சி பார்ப்போம் இல்லையா, அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு பள்ளம் இருக்கும்.
ம்
அந்த பள்ளத்தில் அழுத்தம் கொடுத்தாலே, அந்த ரத்த அழுத்தம் கொடுத்தாலே என்ன ஆகும்னா அந்த ரத்த குழாய்களில் வந்து பிளட் சப்ளை அதிகரித்து உங்களுக்கு அந்த பிளட் வெசல் சரியாக பண்ணிடும்,
ஆஹா, சரியாயிடும். அப்போ இந்த மருத்து போறதல் அப்படின்றது வந்து குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும் டெஃபினட்டாக.
ம் ம்
அது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி என்ன பண்ணீங்கன்னா சொன்ன கையை நல்லா அழுத்தம் கொடுத்து தட்டிக்கிறங்க. அப்படி தட்டுக்கிறதுனாலையும் உங்கள் பிளட் சப்ளை வந்து அதிகரிக்கும்.
ம்
அடுத்து வந்து உள்ளங்கை இருக்கு இல்லையா, இந்த உள்ளங்கை மத்தியில் வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் இதை பண்ணுறப்ப வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். படுக்கிற பொசிஷனை கொஞ்சம் மாற்றிக்கணும். இல்லை நான் உங்கள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கணும், வாங்க பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஐயா சொல்லக்கூடிய அந்த புள்ளிகள் இதெல்லாம் நீங்க கண்டிப்பா நினைவுல வைத்துக்கொண்டு வீட்டுல முயற்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இதுல தீர்வு கிடைக்குது அப்படின்ற நம்பிக்கை வரும்பொழுது முழுவதுமாக நீங்க வந்து குணமடையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஐயாவையும் நீங்க நேரடியா போய் சந்திக்கலாம். சந்திச்சு சிகிச்சை முறைகளையும் பலன்களையும் பெற முடியும். உங்களுக்கு நேரடியாக இந்த நேரலை நிகழ்ச்சியின் மூலமாக அக்குபஞ்சரினுடைய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் பொன் அண்ணாதுரை ஐயா அவர்கள் நமக்கு சொல்றது மட்டும் இல்லாம இதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஐயாவை தொடர்பு கொள்றது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா நிச்சயமா நீங்க அவருடைய யூடியூப் சேனலுக்கு போய் பார்க்கலாம். டாக்டர் பொன் அண்ணாதுரை நேசம் அப்படின்ற அந்த யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா நீங்க அவர் சொன்ன அந்த வழிமுறைகள், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்கு, இது எல்லாமே வந்து வீடியோ மூலமா கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ் இடத்துல நீங்க கேள்விகள் கேட்டாலும் உடனடியாக அதற்கு விளக்கங்களை போட்டோவோடு சேர்த்து உங்களுக்கு வந்து அனுப்புறார். இந்த பாயிண்ட் அப்படின்றத ஒரு பிக்சரோடவே சேர்த்து உங்களுக்காக வந்து விளக்கங்களையும் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால எல்லா வகையிலும் மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற அந்த மிகச்சிறப்பான களப்பணியை மிக சிறப்பா செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஐயா கிட்ட தான் இன்னைக்கு நீங்க பேசுறீங்க. இது உங்களுக்கான நாள், அதனால எங்களுக்கு தொடர்பு கொண்டுகிட்டே இருங்க. ஒரு காலர் இருக்காங்க ஐயா, நம்ம பேசிடலாம்.
சரி சார்.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் ஐயா, உங்க பெயர் சொல்லுங்க.
மேடம், என்னோட பேர் கங்கா மேடம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
இங்கே கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
கொஞ்சம் போன் கிட்ட வச்சு பேசுங்க, சார் கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
ஆ ஹலோ சார்.
ம்
சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மூக்குக்குள்ள வந்து சதை வளர்ந்துருக்குன்னு ஏற்கனவே நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் சார்.
ம்.
இப்போ மறுபடியும் எனக்கு சதை வளருது, அதனால கொஞ்சம் பேச்சு கூட சரியா வரல சார்.
பேச்சு சரியா வரல. ஓகே, பேச்சு சரியா வரல.
என்ன சொல்றாங்க அவங்க?
என்ன ஆபரேஷன் பண்ணிருக்கீங்க நீங்க?
எனக்கு சைனஸ் சதை வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு மூக்குக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணாங்க மேடம்.
ஓ, சைனசைட்டிஸ் இருந்திருக்கு.
சைனஸ்.
ஓ, சைனசைட்டிஸ் இருக்கிறதுலாம் ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து உங்களுக்கு பேச முடியலை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
பேச முடியல. ம்.
இந்த சைனசைட்டிஸுக்கு facial paralysis, facial palsy, facial tic எல்லாத்துக்குமே, அதாவது முகவாதம், முகத்தசை துடித்தல், சைனசைட்டிஸ், இதுக்கு எல்லாமே அக்குபஞ்சர்ல 100% தீர்வு இருக்கிறது.
ஆ ஆ.
அதனால நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நல்லா 100% நீங்கள் சரியாக பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு, இந்த மூக்கு பக்கத்தில் ரெண்டு பள்ளம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. இந்த புருவ மத்தியில் அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்ததுக்கு மூலமாக உங்களுக்கு அந்த சைனசைட்டிஸை ஓரளவு நீங்கள் குணப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒருவேளை அது கொஞ்சம் ரிசல்ட் கம்மி தான் கிடைச்சுன்னு சொன்னால் என்னை வந்து சந்திங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
இப்ப அந்த பேச்சையும் நம்ம சரி பண்ணிட முடியுங்களா ஐயா? இது சரியாக?
டெஃபினட்டா இந்த பேச்சு வராமல் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பேச்சை சரி பண்ணுவதற்கு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு.
ஆமா ஆமா, பாயிண்ட் இருக்கு. ஓ ஓ
ஈவன் ஊமையை கூட பேச வைக்கலாமே. பிறவியிலே ஊமை, ஒரு 21 வயசு பொண்ணு வந்து பிறவியிலேயே ஊமை, அவங்களுக்கு காது கேட்கல. அந்த காதை வந்து முதல்ல காது கேட்கறத சரி பண்ணேன், அப்புறம் காது கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ
அடுத்து குழந்தைங்களோட விளையாட சொன்னேன், சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து பேசி அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அவங்க பேச வச்சாச்சு.
ம். ஓ ஓ, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா.
மிராக்கிள். ஆமா
ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் அக்குபஞ்சர்ல இருக்கு அப்படின்றதே எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா. இப்ப இந்த ஊமைங்கிறப்ப வந்து முதல்ல காதை சரி பண்ணணும். காது கேட்கறதுனால தான் அவங்கள பேச முடியல.
காது பேச முடியல.
காதை ஓப்பன், காதை வந்து கேட்கறதுக்கு புள்ளிகள் இருக்கு, அந்த புள்ளிகளை போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து காது கேட்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப நான் சொன்னேன், நம்ம மாதிரி பெரிய ஆள்களோட பழகுன்னு சொன்னா பெரிய பெரிய வார்த்தைகள் அவங்க உச்சரிக்க முடியாது, குழந்தைங்கள்ட்ட கொண்டு விளையாடுங்க.
ம் ம்.
21 வயசு அந்த பொண்ணுக்கு, 2 வயசு 3 வயசு பொண்ணு பண்றப்ப அப்படியே நல்லா கத்துக்கிட்டாங்க.
விளையாடும். ஆமா, இருந்தாலும் குழந்தைகளோட. ம். மிக சிறப்புங்க ஐயா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட எங்களுக்கு முடி உதிர்வுக்கான ஒரு தீர்வும் கொடுத்தீங்க. நான் அப்பவே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், பட் ஒரு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. ஆனா நீங்க இவ்வளவு வெளிப்படையா பேசுனா நானும் வெளிப்படையாவே கேட்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முடியும் இயற்கையான முடிதானுங்களா ஐயா?
டெஃபினட்டா 100% இது எல்லாருமே கேட்குற கேள்வி தான், நீ கேட்கறது தப்பு கிடையாது. இது வந்து ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் ஹேர், சரிங்களா, ஒரிஜினல் ஹேர்.
ஓ ஓ
ஸோ இது வந்து அந்த அளவுக்கு நான் இப்போ அக்குபஞ்சர் பண்ணிக்கிறேன், எங்கள் நேசம்ல வந்து ஒரு ஹேர் ஆயில் இருக்குது, அதையும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ
இன்னொரு தகவல் வந்து கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இந்த நீங்கள் முதல்ல சொன்னீங்க வாட்ஸ்அப் நம்பர் இது, அது என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதுக்கு உடனே பதில் போட்டு விட்டுருவேன், இமேஜோட போட்டு விட்டுருவேன்.
ஆமா, ஆ ரிப்ளை கொடுப்பீங்க. ஓ ஓ
அந்த 108 கேள்விகள் நம்ம மாணவர்களோ நோயாளி கேட்ட 108 கேள்விகளுக்கு நான் கொடுத்த பதில்களும் அந்த அந்த என்ன சொல்றது பதில்களும் அந்த புள்ளிகளும் வரைபடத்தோட ஒரு புக்கு போட்டிருக்கோம்.
ம் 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 ஆ ஆ ஓ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. புத்தகம் பெயருங்க ஐயா?
அக்கு வர்ம களஞ்சிய வாட்ஸ்அப் கேள்வி பதில்கள்.
ஆ ஓ, அக்குவர்ம களஞ்சிய வாட்ஸ்அப் கேள்வி பதில்கள்.
பேர் பதில்கள்
மக்கள் கேட்ட அந்த கேள்விக்கு நீங்க கொடுத்த அந்த விடையை ஒரு நூலாகவே வெளியிட்டிருக்கீங்க.
வெளியிட்டிருக்கோம். அதுவே 4 புக்கு எழுதியிருக்கேன் நான்.
சிறப்புங்க ஐயா. ஓ ஓ, சரிங்க ஐயா,
அக்குபஞ்சருக்கு A to Z அக்குபஞ்சர்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் நோய்களை திறந்த தீர்வுன்னு ஒரு பெரிய புக் இருக்கு.
சரிங்க ஐயா.
4 புத்தகம் எழுதியிருக்கேன்.
அதுவும் இல்லாம நீங்க சைக்காலஜிஸ்ட் அப்படின்றதுனால மன அழுத்தத்துக்கு கூட புள்ளிகள் இருக்குங்களா ஐயா? மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுக்குறீங்களா?
டெஃபினட்டா. அதாவது என்ன பண்ண சொன்னா, மன அழுத்தம் எல்லாருக்கும் மன அழுத்தம் இருக்கிறது.
ம்
யாருக்கு தான் கவலை இல்லை, யாருக்கு தான் இல்லை.
ம்
அப்ப இந்த மன அழுத்தத்தை போக்குவதற்கு எதையாச்சும் நம்ம வந்து ஒரு வடிகால் தேவை.
ம் ஆமா.
இப்போ இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன உடனே, அல்லது என் புருஷன் இப்படி பண்ணுறாருன்னு சொன்ன உடனே, உன் புருஷன் தேவையில்லை, என் புருஷன் வந்துட்டு வேற மாதிரி பண்ணுறான் அப்படி சொன்ன உடனே இது பரவாயில்லன்னு சொன்னால் அவங்க அங்கேயே கவுன்சிலிங் முடிஞ்சு போயிடும்.
ம் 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 ஆ
பட் கிராம டவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றவங்க பேச மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க.
ஆமா ஆமா, முடியல. எஸ்.
அதனால அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம்
முதல்ல நீங்கள் உங்களுடைய குறையை வந்து யாராச்சும் உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் வந்து சொல்லுங்க.
ம் ம் ஆமா,
யார் நம்பிக்கையானவங்க தான் பிரச்சனை. அதனால எல்லாம் இல்ல இறைவன்ட்ட நீங்கள் வந்து சொல்லுங்க.
இறைவன் கிட்ட தான் நிச்சயமாங்க.
ஆனால் இறைவன் யாருங்கிறது தான் மிக முக்கியமான இது.
அவங்களுக்கு எதுல நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கையிடம் நம்ம வெளிப்படுத்தலாம், அவ்வளவுதான்.
என்ன இருக்கோ அதுதான். எந்த உங்களுக்கு இறையில எது நம்பிக்கை இருக்கோ அதுதான். இன்னொன்று வந்து நான் அடிக்க சொல்றது, நீங்கள் தான் இறைவன், நீங்கள் தான் இறைவன். நல்ல காரியங்களை பண்றப்ப நீங்கள் இறைவன் நிலைக்கு போயிடுறீங்க.
ம்
அதனால நீங்க யாரை விரும்புற யார்கிட்ட சொல்லிங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க அந்த குறைய சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் குறையும்.
ம்
அது இல்லாமல் நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உச்சந்தலை அப்படியே தட்டிக்கிறங்க, அப்படியே தட்டிக்கிறங்க.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கை இருக்க சுண்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து அழுத்தம் கொடுத்துக்கிறங்க கவலை வர்றப்ப.
ம் ம்
அடுத்து வந்து இந்த இங்கே இருக்கு இல்லையா, இந்த இதுல இருந்து ஒரு நிமிஷம் சாரி, இங்க இருந்து 2 விரல் வச்சுக்கணும், 2 விரல் வச்சுக்கணும்.
ம் ஆ
இந்த ரிஸ்ட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுல இருந்து 2 விரல் வச்சு மத்தியில வந்து இப்படி
ஆ ஐயா கொஞ்சம் அப்படியே கை மேலே தூக்கி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ
இங்கேருந்து 2 கட்டை விரல் குறுக்களவு, இது வந்து 2 கட்டை வச்சு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ
ஓகேயா? இது P6 pericardium 6ன்னு பேரு.
ஓ ஓ ம் ம் சுண்டு விரல்லேருந்து கீழே.
இதையும் அதே போல இந்த இடத்துல இந்த சுண்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இங்கே வந்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ 2 இடத்துல அழுத்தம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய கவலைகளாக இருந்தாலும் மறந்து போகும்.
அடடா அடடா, அற்புதங்க ஐயா, அற்புதங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், நல்லா தூங்கிடுவாங்க. தூங்கின உடனே அவங்களுக்கு சரியாக போயிடும் தூக்கம்.
ம் மன அழுத்தம் குறைஞ்சிரும்.
ஆமாம், மன அழுத்தம் போயிடும். இதுதான்.
சிறப்புங்க ஐயா.